Welcome to haya hijab. இன்னைக்கு ஒரு சூப்பரான அடிப்படை ஆஃபரோட வந்திருக்கோம். ஆஃபர் என்னன்னா வெறும் 749க்கு இங்க இருக்க ஃபர்தர் எல்லாமே கொடுக்க போறோம். வீடியோ மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இங்க பாருங்க, ஒரு சிவே ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் ஒர்க் வெறும் 749 தான். வெறும் 749 கொடுக்குறோம். கிளியரா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் யார் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணாங்க அவங்களுக்கு தான் ஃபர்தா கொடுக்கப்படும். பாத்துக்கோங்க. எல்லாம் திரும்பவும் ஒரு சிவே ஃபேப்ரிக், சிவே ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து ஹேண்ட்ல மட்டும் ரெகுலர் யூஸ் பண்றது மாதிரி ஒயிட் கலர்ல எம்ப்ராய்டரி வருது. சூப்பரான ஃபர்தா வெறும் 749 தான். இங்க பாருங்க, ஒரு வந்து சிவையிலேயே உங்களுக்கு வந்து செல்ஃப் பிரிண்ட், சிவையில செல்ஃப் பிரிண்ட்ல ஹேண்ட் ஒர்க் வெறும் 749 தான். இந்த பீஸை பாருங்க, வெறும் 749 தான். நிறைய பீஸ் இருக்கு, ஃபுல்லாவே பீஸ் ஆஃபர் பீஸ் தான் இருக்கு. நீங்க டைரக்டா ஷாப்புக்கு வந்தீங்கன்னா டைரக்டா எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல நீங்க ஆன்லைன்ல பாக்குறீங்கன்னா நாங்க காட்டுற பீஸை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு தெளிவா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. பாருங்க, ஒரு சிவை ஃபேப்ரிக்ல ஹேண்ட் ஒர்க் வெறும் 749. 749க்கு இப்படி ஒரு பீஸ் எங்கேயுமே கிடைக்காது. சூப்பரான பீஸ். இது எல்லாமே எம் சைஸ் தான். இப்போ நான் காட்டுறது எல்லாமே எம் சைஸ் தான். ஒரு பிளாக்ல உங்களுக்கு ஜார்ஜெட்ல, டபுள் ஜார்ஜெட்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான பீஸ். பீஸை பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. ரெகுலரா யூஸ் பண்றவங்க நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யாருக்கா வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கலாம். இந்த பீஸ் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம haya hijab கோட்டமேட்ல மட்டும்தான் கிடைக்கும். haya hijab Kottamedu visit பண்ணிக்கோங்க. டைரக்ட் விசிட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை ஆன்லைன்லனா இந்த நான் காட்டுற வீடியோ பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தெளிவான ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்க. தெளிவாக எடுத்து சென்ட் பண்ணுங்க. ஸ்லீவ்ல மட்டும் ஒரு ருக்ஷா ஃபேப்ரிக் 749 எம் சைஸ், வெறும் எம் சைஸ் தான். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. லெனின் ஃபேப்ரிக். இந்த பீஸ்லாம் நிறைய பீஸ் வச்சிருக்கோம். அதனால எது எடுத்து ஆஃபர் போடணும்னு எங்களுக்கு தெரியாது. அதனால திரும்ப திரும்ப நீங்க இந்த பீஸ் பார்த்துருக்கீங்க. இந்த பீஸ்ல இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. எம் சைஸ்ல வெறும் 749 கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, ஒரு 749க்கு அடுத்த பீஸ் சிவேல உங்களுக்கு ஒரு சூப்பரான ஹேண்ட் ஒர்க். ஹேண்ட் ஒர்க் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. சூப்பரான ஹேண்ட் ஒர்க், ஸ்லீவ்லேயும் ஹேண்ட் ஒர்க். 749. 749க்கு இந்த ஃபர்தா பாருங்க, இந்த ஃபர்தா பாருங்க. இந்த ஃபர்தால 749க்கு நீங்க எங்க போனாலும் கிடைக்காது. இதெல்லாம் நம்மளோட சிக்னேச்சர் பீஸ். 749னா உங்களுக்கு செம ஒர்த்து. நீங்க கண்ணை மூட்டு இதுல இருக்க எல்லா ஃபர்தா எடுத்து வாங்கலாம். இங்க பாருங்க, ஒரு அம்பர்லா ஃபர்தா ஒரு 749க்கு எங்க கிடைக்கும் உங்களுக்கு? இங்க பாருங்க, அம்பர்லா ஃபர்தா 749, வெறும் 749 தான். இந்த பீஸ் வந்து நான் ஒரு பீஸ் தான் இருக்கு. அதனால யார் இதை ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். 52 சைஸ். இந்த பீஸ் பாருங்க, வெறும் 749. இப்போ நீங்க இந்த பீஸ் எல்லாமே 749 தான். வெறும் 749க்கு இந்த பீஸ்லாம் கண்டிப்பா கிடைக்காது. சூப்பரான பீஸ். இந்த பீஸ் பாருங்க, ஒரு இம்போர்ட்டட் நிதா. இம்போர்ட்டட் நிதான்னா கொரியன் நிதா. கொரியன் நிதால உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபர்தா ரெகுலர் யூஸுக்கு. சைஸ் வந்து 58. இது 58, 52 கூட இருந்துரு. இது 58. இதை யாருக்கு 58 சைஸ் இருக்கோ அவங்க வாங்கிக்கோங்க. திரும்ப நம்ம எம்முக்குள்ள தான் போகிறோம். இது எம்மில் உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் பிரிண்ட் ஹேண்ட் ஒர்க்கு வெறும் 749.
எம் சைஸில் பாருங்கள் பீஸு, சூப்பரான பீஸு. இங்கே எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்கள் பீஸு. 749க்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த பீஸ்லாம் 749க்கு எங்கேயாவது கிடைக்குமா? எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பீஸு. 749. இங்கே பாருங்க எம் சைஸில் ஒரு coat full hand work 749, வெறும் 749 தான். கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். இதை நீங்கள் நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு எல்லாருமே ரிவ்யூ போடணும் கண்டிப்பாக நமக்கு கூகுள் ரிவ்யூ. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம இருக்கோம். எம் சைஸ் முடிஞ்சிருச்சு, இனி எல் சைஸ் பார்க்குறீங்க. எல் சைஸில் ஒரு சிவை லைன்ஸில் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஒர்க்கு கீழேயும் வருது, ஸ்லீவ்லேயும் வருது. ஸ்லீவ்லேயும் வருது பாருங்க, ஸ்லீவ்ல ஆஃப் ஸ்லீவ் வரையும் வருது. வெறும் 749 தான். கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு சென்ட் பண்ணுங்க. கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான ஃபர்தா, ஒரு லைட் வெயிட் ஜார்ஜெட்டில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு LED stone வருது. வெறும் 749 தான். 749க்கு இந்த பீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்க, ஒரு உராகிரி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு material, imported material, full plain நீட்டாக இருக்குது. இந்த ஒரு 40+ ஏஜ் உள்ளவங்களுக்கு நீட்டாக இருக்குது. இந்த ஃபர்தாலாம் நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணீங்கன்னா வெறும் 749 தான். இங்கே பாருங்க, ஒரு சிவையில் ஒரு அப்படியே ஒரு கம்மல் மாடல் ஃபர்தா, கம்மல் மாடல் ஹேண்ட் ஒர்க் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஹேண்ட் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. வெறும் 749 தான். 749னா நாங்கள் ஆஃபர் கொடுத்தா ஆஃபர் கொடுத்தது மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, 749க்கு நல்ல கிண்ணம் காய்ச்சி பீஸு. 749, 749. ஒரு ஜார்ஜெட்டில் ஃபுல் ஜிப்பு, வெறும் 749 தான் உங்களுக்கு. 749 L size. நான் இப்போ காட்டுறது எல்லாமே எல் சைஸு. எம் சைஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ எல் சைஸ் பார்த்துட்டீங்க. ஒரு சூப்பரான ஃபர்தா உங்களுக்கு ஒன்று ஸ்லீவ் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் stone work, cross stone work, சூப்பராக இருக்குது. நீட்டான ஃபர்தா, வெறும் 749 கொடுத்துட்ருக்குறோம். இங்கே பாருங்க, ஒரு கஃப்தான், ஒரு வெயிட்லெஸ் கஃப்தான் பீஸ் இவ்வளோ தான் இருக்குது பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது பீஸு. எவ்வளோ வெயிட் இருக்குன்னு நினச்சி பாருங்க, வெயிட்டே கிடையாது. ஒரு வெயிட்லெஸ் கஃப்தான் வெறும் 749. இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்த பீஸ் தான், ரெகுலர் பீஸு. நல்லா போயிட்டு இருக்கு ஆஃபரில். நிறைய பீஸ் நம்மளே கொடுத்துருக்கோம். வெறும் 749க்கு செம ஆஃபர் இது. இதில் இருக்கிற எல்லா பீஸுமே 749னா உங்களுக்கு கண்டிப்பாக உடனே சேல் ஆகக்கூடிய பீஸ் தான். இதெல்லாம் செம ஆஃபர் போயிட்டு இருக்கு. யாருமே மிஸ் பண்ணாதீங்க நம்ம இந்த வீடியோவை. வீடியோ பார்த்துட்டு ஒரு பீஸ் கிடைக்கலன்னா அடுத்த பீஸ் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் வீடியோ கால் வந்தால் கூட நாங்கள் என்னென்ன பீஸ் இருக்குன்னு சொல்லிடுவோம். 749 எல் சைஸில் ஒரு 749, வெறும் 749 தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இங்கே பாருங்க, சூப்பரான மாடல் ஹேண்ட் ஒர்க்கு வெறும் 749 கொடுத்துருக்கோம். 749 L size. L சைஸில் இன்னும் ஒரு 2-3 பீஸ் இருக்குது. 749, 749. இந்த ஃபர்தர் எல்லாம் பார்த்துட்டு இதில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. சூப்பரான பீஸ், எல்லாமே சூப்பரான பீஸு. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி நம்மள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்லாம் எப்பவுமே அவைலபிள் இருக்காது. நம்ம ஸ்டாக் இருக்கிற வரை தான் இருக்கும். வெறும் 749 கொடுத்துருக்கு. ஒரு பிளாக்ல வந்து ஒரு எல்இடி ஸ்டோனு வெறும் 749. இங்கே பாருங்க, பிளாக் ருக்ஷாரில் ஸ்லீவ் ஒர்க்கு வெறும் 749 கொடுத்துட்ருக்குறோம். 54 முடிஞ்சிருச்சு. இனி 56. 56 இல்லை ஒரு plain black, full plain black, full plain black umbrella, semi umbrella வெறும் 74. நிதால வெறும் 749. ஒரு த்ரெட் ஒர்க்கு, ருக்ஷாரில் ஒரு த்ரெட் ஒர்க்கு, சூப்பரான ஒர்க்கு, வெறும் 749 கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக இதில் மிஸ் பண்ணாதீங்க இந்த ஆஃபரை. இங்கே பாருங்க, சூப்பரான ஸ்லீவ். இது நமக்கு எம்லேயும் பார்த்தோம், எல்லையும் பார்த்தோம், எக்ஸ்எல்லையும் இந்த பீஸ் அவைலபிள் இருக்குது. வெறும் 749 கொடுத்துருக்கோம். 749க்கு இது யார் வேண்டாம்னு சொல்லுவோம். பிடிச்ச உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துருந்தா உங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கோங்க. வெறும் 749 கொடுத்துருக்குறோம். இந்த பீஸ்லாம் 749க்கு கண்டிப்பாக கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கோங்க, இந்த பீஸ்லாம் 749க்கு சான்ஸே இல்லை. 749, 749, 749, வெறும் 749 தான். இப்போ நான் காட்டுறது எல்லாமே எக்ஸல். எக்ஸல்ல உங்களுக்கு 749க்கு சூப்பரான மாடல் எல்லாமே காட்டிட்டு இருக்கேன். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னை WhatsApp பண்ணிக்கோங்க. நீங்கள் WhatsApp பண்ணிட்டீங்கன்னா அட்ரஸ் பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, 749க்கு உங்களுக்கு நிதால பிளைனும் இருக்குது, நிதால ஹேண்ட் ஒர்க்கும் இருக்குது. எவ்வளோ தெளிவான ஹேண்ட் ஒர்க்கு 749 கொடுத்துருக்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பீஸு. 749, 749, வெறும் 749க்கு உங்களுக்கு சூப்பரான மாடலு. இதில் வேறு கலர் இருக்குது பாருங்கள். 749 எக்ஸல் உங்களுக்கு செம பீஸ் போயிட்டுருக்கு. இது எல்லாமே நீங்கள் பார்த்த பீஸ் தான். இதெல்லாம் இந்த மாடல்லாம் எவ்வளோ பீஸ் கொடுத்தாச்சு, எடுத்துருங்க. உங்களுக்கு பார்த்தா உடனே இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. பார்த்துட்டு அப்புறம் வாங்கலாம் இப்போ வாங்கலாம் வெயிட் பண்ணாதீங்க. அப்புறம் பீஸ் போயிட்டுன்னு வருத்தப்படுவீங்க. இங்கே பாருங்க, பீஸ் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. 749க்கு இந்த மாதிரி பீஸ் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இங்கே பாருங்க, சூப்பரான பீஸு, வெறும் 749 தான். 749க்கு இப்படி ஒரு பீஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஹேண்ட் ஒர்க்கு பாருங்க, கீழே ஹேண்ட் ஒர்க்கு, பாட்டம்லேயும் ஸ்லீவ்லேயும் ஸ்டார்டிங்கில் இங்கே பாருங்கள், ஷோல்டர் ஸ்டார்டிங்லேயும் ஹேண்ட் ஒர்க்கு. இதில் உங்களுக்கு யார் 749க்கு தருவா? வெறும் 749. XL சைஸில் உங்களுக்கு பிடிச்ச உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். வெறும் 749 தான். வெறும் 749. ஒரு செல்ஃப் பிரிண்ட்டு, ஒரு சூப்பரான செல்ஃப் பிரிண்ட்டு, ஃபினிஷிங்கான ஸ்டிச்சிங்கு, எவ்வளோ தெளிவான ஸ்டிச்சிங் பார்த்துக்கோங்க. நம்மளோட பீஸ் தான். ஸ்லீவை பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோனு. வெறும் 749 தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் இருக்க எல்லா பீஸுமே கண்டிப்பாக போயிடும். அதனால் யார் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பீஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். கீழே தெரியுற WhatsApp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக சென்ட் பண்ணுங்கள். இப்போ நான் காட்டுறது எல்லாமே 58 சைஸில் உங்களுக்கு 749க்கு ஒரு ஃபர்தா. 58 58. இந்த பீஸை பாருங்கள், சூப்பரான ஃபர்தா. என்ன மாதிரி மெட்டீரியல் பாருங்கள், சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கு, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். 749க்கு வித் ஷாலோடு இருக்குது. இந்த பீஸு ஷாலோடு இருக்குது. சூப்பரான ஸ்லீவ் இருக்கு பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. 749, வெறும் 749 கொடுத்து எடுத்துக்கோங்க. என்ன பாருங்க, இந்த பீஸ் பாருங்கள், வெறும் 749 தான். வெறும் 749. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லா யாராக இருந்தாலும் டைரெக்டாக வரணும்னா டைரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு ஆன்லைன்லேயே போதும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கடை வந்து கரெக்டாக கோட்டமேட்டில் உட்கார்றது பேக் சைடில் இருக்குது. haya hijabs Kottamedu PK Chetty வீதியில் இருக்குது. நீங்கள் Location கேட்டிங்கன்னா Location கூட ஷேர் பண்ணலாம். லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், WhatsApp நம்பரும் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. இவர் ஒரு plain for the 749 C3ல plain open, front open, front open வெறும் 749 தான். உங்களுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்காது. XXLல ஒரு ஃப்ளீட்டு, ஒரு த்ரெட்டில் ஃப்ளீட்டு 749 தான். வெறும் 749 ருக்ஷார் ஃபேப்ரிக்கில் 749க்கு உங்களுக்கு இந்த பீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே பாருங்கள், சூப்பரான பீஸு 749, வெறும் 749 கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி புது புது அப்டேட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம WhatsApp number, Location எல்லாமே கொடுத்துருக்குறோம். இன்ஷால்லா இது போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.